ஹாய் ஃபீனிக்ஸ் பேர்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மனிதன் இந்த பூமியில எப்ப உருவானான்? ஹோமோசெப்பியன்ஸ் அப்படின்ற மனிதன் கிட்டத்தட்ட 3.5 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பூமியும் இந்த பூமி இருக்கிற சூரிய குடும்பமும் எப்ப ஃபார்ம் ஆச்சு? 4.6 பில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது 460 கோடி ஆண்டுகளுக்கு முன்பு. According to science and history, மனிதன் இந்த இனத்துல இருந்து தான்ப்பா தோன்றி இருப்பான் அப்படின்னு சொல்லப்படுற ஆரங்குட்டான்ஸ், சிம்பான்சிஸ், போனோபாஸ், கொரில்லாஸ் இதுல இருந்து பரிணாம வளர்ச்சி அடைந்த அந்த மனிதன் இன்னைக்கு வேற ஒரு கிரகத்துல போய் மனிதன் வாழ முடியுமா அப்படின்னு ஆராய்ச்சி பண்ற அளவுக்கு நம்ம விஞ்ஞானம் வளர்ந்திருக்கு. உண்மையிலுமே மனிதன் வேறொரு பிளானட்ஸ்க்கு போய் வாழ முடியுமா? அப்படி வாழ்ந்தாலும் தோற்றம்னு ஒன்று இருக்கும்போது மறைவுன்னு ஒன்று இருக்கும் இல்லையா? அதுபோல சூரிய குடும்பமே இன்னைக்கு இல்லை என்னைக்காவது ஒரு நாள் அந்த அழிவை சந்திக்கும். அந்த அழிவு எப்போ நடக்கும், எப்படி நடக்கும், சூரியனில் இப்போ என்னதான் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். பட் அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Welcome to Phoenix Universe. இந்த பூமியில பல நாடுகளுக்கிடையே முதல் உலகப் போர், இரண்டாம் உலகப் போர், பசி, பட்டினி, வேலையில்லா திண்டாட்டம், காலரா, கொரோனா போன்ற கொள்ளை நோய்கள், இதுபோல இனிமே எதுவுமே வராம இருந்தாலும் மனிதன் வேற ஒரு கிரகத்துல போய் கண்டிப்பா நான் காலனி அமைக்கணும் அப்படின்னு ஒரு குறிக்கோளா இருக்கான். அது ஏன்? ஒரு இடத்துல இயற்கை சீற்றங்களால எங்கன்னா அழிவு ஏற்பட்டாலும் வேற ஒரு கிரகத்துல இருக்கிற மனித இனம் தப்பி பிழைத்து தன்னுடைய இனத்தை எப்படியாவது காப்பாத்திக்கணும் அப்படின்றது தான் அல்டிமேட்டான கோல். இன்னைக்கு வேறொரு பிளானட் நம்மளுடைய டார்கெட்டா இருந்தாலும் இன்னும் 1000 2000 வருடங்கள் கழித்து நம்மளுடைய டார்கெட்டு வேறொரு சூரிய குடும்பமாக கூட இருக்கலாம். Because நம்மளுடைய நட்சத்திரமான சூரியனோட அழிவுன்னு ஒன்று இருக்கு. 460 கோடி ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றிய சூரியனோட லைஃப் ஸ்பேன் வாழ்நாளை எப்படி கணக்கிடுறாங்கன்னா, சூரியனை போன்ற நட்சத்திரத்துடைய நிறை மற்றும் அந்த நட்சத்திரத்தை போலவே கேலக்சியில மற்ற நட்சத்திரங்களுடைய பரிணாம வளர்ச்சி அந்தந்த காலகட்டங்களில் எப்படி இருக்கும் அப்படின்ற ஆராய்ச்சியில தான் ஒரு நட்சத்திரத்தோட வாழ்நாளை கணக்கிடுறாங்க. அப்படிதான் நம்ம நட்சத்திரமான சூரியனோட வாழ்நாளையும் சுமார் 8லிருந்து 10 பில்லியன் வருடங்கள், அதாவது 800லிருந்து 1000 கோடி வருடங்கள் அப்படின்னு கணக்கிடுறாங்க. அதுல 460 கோடி வருடம் ஆல்ரெடி முடிஞ்சு போச்சு. சொல்ல போனா சூரியன் தன்னுடைய வாழ்க்கையோட பாதியை வாழ்ந்து முடிச்சாச்சு. அந்த 460 கோடி வருடத்துல மனித இனம் உருவாகி வெறும் 3.5 லட்சம் வருடங்கள் தான் ஆகுது. இன்னும் மனித இனம் எவ்வளவு காலம் இந்த சூரிய குடும்பத்தை ஆட்சி செய்ய போகுதுன்னு தெரியல. இன்னும் சூரியனும் அதனுடைய குடும்பமும் அழிய சுமார் 500 கோடி வருடத்துக்கு மேலே இருக்குதேப்பா, இப்போ நமக்கு என்னப்பா அப்படின்னு கேட்டா, ஆமா ஒன்றும் இல்லை தான். ஒரு காலத்துல டைனோசர் இந்த பூமியை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. இப்போ மனித இனம். பட் போக போக பூமியோட சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி வேற எதனா அனிமல் கூட இந்த பூமியை ஆட்சி செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. சரி, இந்த சூரியன் எப்படி இயங்குது, அது எப்படி அழியும், சூரியன் அழியும் போது பூமியில என்னென்ன மாற்றங்கள் நடக்கும்? நம்ம பொதுவாகவே நினைக்கலாம் சைஸ்ல மிக பெரியதா இருக்கிற நட்சத்திரங்கள் மிக அதிக காலம் நீண்ட காலம் வாழக்கூடியது அப்படின்னு. ஆனா அதுதான் கிடையாது. சூரியனை போல பல மடங்கு பெரியதா இருக்கிற நட்சத்திரங்கள் மிக வேகமாக தன்னுடைய எனர்ஜியை எக்ஸ்போஸ் பண்ணிட்டு சீக்கிரமாவே தன்னுடைய வாழ்நாளை முடிச்சிடும். உதாரணத்துக்கு ஒரு 1000 சிசி பைக் எடுத்துக்கலாம், இன்னொரு 150 சிசி பைக் எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு பைக்லையுமே ஒரு 10 லிட்டர் ஃபியூவலை ஃபில் பண்ணிட்டு டிரைவ் பண்ணோம் அப்படின்னு சொன்னா எந்த பைக்ல இருக்கிற ஃபியூவல் சீக்கிரமா பேர்ன் ஆகி காலியாகும்? 1000 சிசி பைக் கரெக்டா? அதே போலதான் சூரியனை போல 1000 மடங்கு பெரிதா இருக்கிற நட்சத்திரங்கள் எல்லாமே வெறும் சில லட்ச வருடங்கள்ல எனர்ஜியை லூஸ் பண்ணிட்டு அழிஞ்சிரும். பட் நம்ம சூரியன் ஒரு ஆவரேஜ் சைஸான ஸ்டார் அப்படின்றதுனால மிக பொறுமையா எனர்ஜி அண்ட் ஹீட்டை ரிலீஸ் பண்ணிட்டு தன்னுடைய லைஃப் ஸ்பேனை 1000 கோடி வருடங்களா நீட்டிச்சு வச்சிருக்கு. சூரியனோட ஓல்ட் ஏஜ், அதாவது இன்னும் 300-350 கோடி வருடங்களுக்கு அப்புறம் இந்த சூரியனை ஆர்பிட் பண்ணிட்டு இருக்கிற பிளானட்டோட நிலைமை வேற மாதிரி இருக்கும். பூமியுடைய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் சூரியன்ல இருந்து லைட்டாகவும் ஹீட்டாகவும் எனர்ஜி ரிலீஸ் ஆகிக்கிட்டே இருக்கு. இதுக்கு காரணம் சூரியனுடைய மையப்பகுதியில் இருக்கிற பிரஷர், அழுத்தம் ஹைட்ரஜன் அணுக்களை நசுக்கி ஹீலியம் அப்படின்ற ஒரு கேஸை உருவாக்குது. அந்த ஹீலியம் உருகும் போது தான் ஹீட் எனர்ஜி, வெப்ப ஆற்றல் உருவாகி சூரியன்ல இருந்து கண்டினியூஸா வெளியே அனுப்பப்பட்டுக்கிட்டே இருக்கு. பூமியில பகல் நேரத்துல நம்ம முகத்துல வந்து அடிக்கிற வெயில் 8 நிமிஷத்துக்கு முன்னாடியே சூரியன்ல இருந்து ரிலீஸ் ஆன லைட் அண்ட் ஹீட் எனர்ஜி தான். எந்த ஒரு கேஸ், வாயு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அது ரொம்பவே வெயிட். அதனுடைய ஓவர் வெயிட்லேயே அது கொலாப்ஸ் ஆகி ஒரு ப்ரெஷரை கிரியேட் பண்ணி அந்த கேஸ்ல இருக்கிற எலக்ட்ரான்ஸை கம்ப்ளீட்டா ரிலீஸ் பண்ற வரைக்கும் அதுல இருக்கிற அணுக்களை ஹீட் பண்ணிக்கிட்டே இருக்கு. இதுதான் சூரியனோட மையப்பகுதியில கண்டினியூஸா நடந்துட்டு இருக்கிற ப்ராசஸ். இதை இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னு சொன்னா, ஒரே ஒரு புரோட்டான் இருக்கக்கூடிய ஹைட்ரஜன் அணு இன்னொரு ஹைட்ரஜன் அணு கூட இணையும் போது 2 புரோட்டான் மற்றும் 2 நியூட்ரான் இருக்கக்கூடிய ஹீலியமா மாறுது. அப்படி மாறும்போது உருவாகக்கூடிய லைட் அண்ட் ஹீட் எனர்ஜி சூரியனோட அவுட்வேர்டு, அதாவது வெளிப்புறத்தை நோக்கி தொடர்ந்து வெளியேற்றப்பட்டுக்கிட்டே இருக்கு. இப்படி ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வருடமும் ஹைட்ரஜன் ஹீலியமா மாறி எனர்ஜியை ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கு. இப்ப நம்ம இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற இந்த நேரத்தில் நம்ம நட்சத்திரத்தோட நடுப்பகுதியில் இன்னும் 500 கோடி வருடங்களுக்கு தேவையான ஹைட்ரஜன் இருக்கு. ஹைட்ரஜன் ஹீலியமா மாறக்கூடிய இந்த கண்டினியூஸ் ப்ராசஸ் பல லட்சம் ஆண்டுகளா தொடர்ந்த பிறகு சூரியனோட சென்டர் கோர்ல இருக்கிற ஹைட்ரஜன் கொஞ்சம் கொஞ்சமா காலியாகிக்கிட்டே வரும். ஸோ 400-500 கோடி ஆண்டுகளுக்கு பிறகு இறுதியா சூரியனோட மையப்பகுதியில் உள்ள எல்லா ஹைட்ரஜனும் ஹீலியமா மாறி இருக்கும். அந்த நேரத்தில் சூரியனால அதிக எனர்ஜியை உருவாக்க முடியாது. அதே சமயத்தில் சூரியனோட மேற்பரப்பில் இருக்கிற கொஞ்சம் நெஞ்சம் ஹைட்ரஜன் உருகி அங்க கொஞ்சம் எனர்ஜி உருவாக்கி சூரியனை முழுமையா செயலிழக்க வைக்காம இந்த கேலக்சியில கொஞ்சம் பிரைட்டா காட்டும். கடைசியா இப்ப சூரியனோட நடுப்பகுதியில் இருக்கிற ஒட்டுமொத்த ஹீலியம் கேஸ் அதனுடைய வெயிட் தாங்க முடியாம சரிந்து விழும்போது ஏற்படக்கூடிய அழுத்தத்தின் காரணமாக மறுபடியும் ஒரு எனர்ஜி கிரியேட் ஆகும். அந்த எனர்ஜி அதிகப்படியான ஒளியையும் வெப்பத்தையும் உருவாக்கி சூரியனோட மேற்பரப்பு, அதாவது சர்ஃபேஸை விரிவடைய செய்யும். அந்த காலகட்டத்தில் சூரியன் எவ்வளவு விரிவடையும் அப்படின்னு ஆராய்ச்சி சொல்லுதுன்னா, 2008 astronomers Klaus Peter Schroeder and Robert Cannon Smith ஒரு ஸ்டடி எஸ்டிமேட் பண்றாங்க.
சூரியன் தன்னுடைய கடைசி காலகட்டத்தில் 170 மில்லியன் கிலோமீட்டர், எவ்வளவு 17 கோடி கிலோமீட்டர் தூரத்துக்கு எக்ஸ்பேண்ட் ஆகும். அப்படின்னா பூமிக்கும் சூரியனுக்கும் இடையே இருக்கிற தூரமே 15 கோடி கிலோமீட்டர். சோ சூரியன் 17 கோடி கிலோமீட்டர் தூரம் எக்ஸ்பேண்ட் ஆகும்போது என்ன ஆகும்? சூரியனில் இருந்து 17 கோடி கிலோமீட்டர் இதற்கு இடைப்பட்ட தூரத்தில் இருக்கிற மெர்க்குரி, வீனஸ், ஏன் நம்ம பூமியை கூட தனக்குள்ள கிரகிச்சுக்கிட்டு ஒரு ரெட் ஜெயிண்டா மாறிடும் நம்ம நட்சத்திரமான சூரியன். இப்ப சொல்லுங்க, நம்மளாம் இந்த பூமியில நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிறதுக்கு காரணமே நம்ம சூப்பர் ஸ்டார் சூரியனால தான். ஆனா அந்த சூரியனே நம்ம பூமியை தனக்குள்ள இழுத்துக்கிட்டா மனித இனம் எங்க போறது? அதுக்கு தான் இந்த வீடியோ ஆரம்பிக்கும் போதே சொன்னேன், ஏன் மனித இனம் இன்னொரு கிரகம் இல்லைனா இன்னொரு நட்சத்திர குடும்பத்தை தேடி மனித இனத்தை வாழ வைக்க தொடர்ந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு. ஒருவேளை சூரியன் இந்த பூமியை தனக்குள்ள இழுத்துக்காம மெர்க்குரி, வீனஸை மட்டுமே கிரகிச்சிக்கிற அளவுக்கு எக்ஸ்பேண்ட் ஆனா கூட நம்ம பூமியில எந்த உயிரும் வாழ வாய்ப்பு இல்லை. ஏன்னா சூரியன் ஸ்லோவா எக்ஸ்பேண்ட் ஆகிக்கிட்டு இருக்கும்போது பூமியில நிறைய நெகட்டிவ் சேஞ்சஸ் நடக்க ஆரம்பிக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், சூரியனோட நடுப்பகுதியில் இருக்கிற ஹைட்ரஜன் ஹீலியமா மாறுற ப்ராசஸ்ல சூரியனோட பிரைட்னஸ் ஒவ்வொரு 10 கோடி ஆண்டுகளுக்கு ஒரு முறையும் 1% எக்ஸ்ட்ரா பிரைட்டா ஒளிர ஆரம்பிக்கும். 10 கோடி ஆண்டுகளுக்கு 1% அப்படின்னா 100 கோடி ஆண்டுகள் கழிச்சு இந்த சூரியன் இப்போதைக்கு இருக்கிறத விட 10% அதிகமாக பிரைட்டா இருக்கும். அந்த நேரத்தில் பூமியோட குளோபல் டெம்பரேச்சர் ரைஸ் ஆகி பூமியில இருக்கிற கடல் நீர் எவாபரேட் ஆக ஆரம்பிக்கும். அப்படி எவாபரேட் ஆகிற கடல் நீர் எல்லாம் பூமியோட வானத்துல நீராவியா தங்கி பூமியோட சர்ஃபேஸ்ல வார்ம் டெம்பரேச்சரை குறைச்சி உயிரினங்கள் அழிய ஆரம்பிக்கும். அந்த காலகட்டத்தில் பூமி என்கிற பிளானட் இருந்தாலும் இருக்கும், பட் நம்ம இப்ப வாழ்ந்து கொண்டிருக்கிற பூமி போல அந்த பூமி இருக்காது. ஸோ கடைசியா என்ன ஆகும்? இன்னும் 500ல இருந்து 1000 கோடி ஆண்டுகளுக்கு உள்ளாகவே சூரியன் தன்னை சுற்றி வந்து கொண்டிருக்கக்கூடிய சில கிரகங்களை தனக்குள்ள இழுத்துக்கிட்டு ஒரு சிறிய வெள்ளை நிறமான ஒரு பிளானட்டரி நெபுலா, அதாவது செயலிழந்த நட்சத்திரமா மாறிடும். நட்சத்திரங்கள் தன்னுடைய அழிவுக்கு பிறகு பிளாக் ஹோலா மாறிடும் அப்படின்னு நம்ம சேனல்ல முந்தின வீடியோக்கள் எல்லாம் பார்த்திருப்போம். ஆனா நம்ம சூரியனுக்கு அந்த அளவுக்கு மாஸ் இல்லாததுனால பிளாக் ஹோலா மாற வாய்ப்பு இல்லை. சப்போஸ் மனித இனம் வேற ஒரு நட்சத்திர குடும்பத்துக்கு இடம் அந்த நேரத்துக்கு மாறி இருந்தா அங்க இருந்துகிட்டு அஸ்ட்ரானமர்ஸ் பார்த்தா சேதமடைந்த நம்ம சூரியன் மங்கலான ஒரு வெள்ளை புள்ளி போல ஏதோ நம்ம மூதாதையர்கள் வாழ்ந்த இடம் போல தெரியும் அப்படின்னு ரீசெண்டா நடந்த ரிசர்ச் எல்லாம் சொல்லுது. பட் இதுக்கெல்லாம் ரொம்ப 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 அதிக காலம் இருக்கு. ஒரு நாலேஜ்க்காக தான் இதை எல்லாத்தையுமே படிச்சு ஒரு வீடியோவை மேக் பண்றோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இன்ட்ரெஸ்டட் பீப்புளுக்கு ஷேர் பண்ணுங்க. இது போல இன்ட்ரெஸ்டிங்கான space, history, mystery, science related videos எல்லாம் நம்ம சேனல்ல தொடர்ந்து பார்க்கலாம். Until then, take care. Bye bye Phoenix birds.